முப்பது ஹதீஸ் நீங்கள் பார்க்கலாம் இதெல்லாம் அபுபக்கர் அவர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவங்க காலத்து விஷயம் முடிந்து விட்டது அடுத்து என்னாவது அபுபக்கர் அவர்கள் மரணித்த உடனே உமரலி இல்லாமல் ஆட்சிக்கு வர்றாங்க நியமன அடிப்படையில் இதிலிருந்து கூட ஒரு ரெண்டு செய்தியை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது என்ன செய்தி அபு ரசூல் செல்லா அலே செல்ல மௌத்தாகும் பொழுது தனக்கு அடுத்த ஆட்சியாளர் நியமிக்காம போயிட்டாங்க எனக்கு அடுத்து அபுபக்கர் ஜனாதிபதியை வச்சுக்கிறேன் ஒரு வார்த்தை சொல்லிருந்தா டாபிக் ஓரா போயிருக்கும் ஆனா ரசூல்ல என்ன செய்யல அது மாதிரி சொல்லல ஆனா அவங்க வந்து அபுக்கர் என்ன பண்ணிட்டு போறாங்க அடுத்த ஆள் உமர்னு சொல்லிட்டு போறாங்க எல்லா இஸ்லாத்துல ஒரு கண் வளர்ந்ததுல இருந்து ரசூல் சொல்லி செல்லும் அவர்கள் இது வந்து இதுல ஒரு மேட்டரா எடுத்துக்கல எப்படி ஒரு ஆட்சி மக்கள் ஏத்துக்கணும் அவ்வளவுதான் இந்த பார உமரை நியமிச்சிட்டு போனாங்க யாரை நியமிச்சுட்டு போனாங்க தான் நியமித்தால் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற நிலை இருந்ததுனால நியமிச்சாங்க அவர் உட்கார்ந்து இருக்கிறது ஆட்டத்தில் இருந்தாங்க அடுத்த நியமிச்சிட்டு போனா ஒதுக்குறாங்க முதல்ல ஒரு ஆள் இருக்கிறாரு அவரை மக்கள் அங்கீகரிக்கல அந்த நேரத்தில் என்ன செய்யறாரு கணக்கெடுத்து வருதான் புரட்சி ஏற்பட்டு போயிடும் ஒன்னையே சகிக்கிறது பெரிய விஷயமா இருக்கு உன் பிள்ளையும் ஜெயிக்க ஏழுமான்னு எந்திரிச்சிட மாட்டான் எல்லாரும் அப்ப வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வது என்பதுதான் முக்கியமான அளவு கொலை தவிர இதுல வந்து ஒரு நியமிக்கிறதோ நியமிக்காமல் இருப்பதோ ஒரு மேட்டரே பஞ்சாயத்தே கிடையாது என்பதை இதிலிருந்து இருந்து வழங்கி கொள்கிறோம் அப்ப வந்து உமரில் இல்லாமல் அவர்கள் ஹிஜ்ரி பதிமூணுல அவர் அபுபக்கர் வந்து இறந்த பிறகு ஹிஜிரி பதிமூணுல ஆட்சிக்கு வருகிறார்கள் ஹிஜிரி பதிமூணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நல்ல நீண்ட காலம் அபுபக்கம் இருக்க எல்லாம் ரெண்டு வருஷம் தானே கொடுத்தான் ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இவருடைய ஆட்சி காலம் எவ்வளவு உண்டு கேட்டா பத்து வருஷம் ஆகுது ஹிஜிரி பதிமூணுல ஆட்சிக்கு வர்றாரு இருபத்தி மூணுடைய எண்டு வரைக்கும் இருபத்தி மூணாவது ஆண்டுடைய கடைசி வரைக்கும் உமரல் இல்லாம என்ன செய்யறாங்க ஆட்சியில் இருக்கிறாங்க இவங்களுடைய காலத்தில் வந்து அதிகமான நிலப்பரப்புகள் இஸ்லாமிய ஆளுகையின் கீழே வந்தது இவங்க காலத்துல வந்து கொள்கை குழப்பங்கள் பெரிய அளவுல ஏற்பட அந்த உமரலான இரும்பு கொண்டு எல்லாத்தையும் அடக்கி வைத்து விட்டு ஒழுங்குபடுத்திட்டு போனதுனால பெரிய அளவிலான கொள்கை குழப்பமெல்லாம் வரல ஆனால் அவங்களுடைய அப்படி இருந்த உமரில்லானவர்கள் வந்து கொல்லப்படுறாங்க கொள்கை குழப்பமெல்லாம் உஸ்மான் காலத்திலாம் ஆரம்பிக்கிறங்க அதிகமான குழப்பங்கள் நபு காலத்துல காலத்துல நாலு நாள் ஓவர் பண்றாங்க உமரின் நாடு காலத்துல வந்து அபூபக்கர் போட்ட பாதையிலே ஓடிக்கொண்டு இருக்கிறதுனால பெரிய அளவில் எந்த விதமான ஊழலின் குழப்பமும் இல்லை என்ன நடக்குதுன்னு கேட்டால் ஒரு நாள் அவங்க வந்து தொழு கொன்ற சுகவுல போய் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் மெஹராபுல எப்போ நடத்துறாங்கன்னு கேட்டால் அவங்களுடைய அந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருக்குல்ல ஹிஜரி இருபத்தி மூணு இருபத்தி மூணாவது வருஷத்துல துலஹஜ் மாசம் துலஜின கடைசி மாசம் இஸ்லாமிய கணக்கு பிரகாரம் துல்கஜ்ஜிங்கிறது பன்னெண்டாவது மாதம் ஹஜ்ஜி மாதம் அந்த துல்கஜ்ஜி மாதம் பெரை இருபத்தி ஆறில் அவங்க வந்து தொழுகை நடத்திக்கிட்டு இருக்காங்க ஹிஜ்ஜின் இருபத்தி மூணில் இருபத்தி மூணு என்ட் வரைக்கும் இருந்தாங்கன்னு சொன்னது அப்டேன்னு சொன்னேன் இருபத்தி நாலாவது ஆண்டு துவக்கத்தில் அவங்க இருந்தலை அப்ப இருபத்தி மூன்றாம் ஆண்டு துல்கஜ்ஜி மாதம் இருபத்தி ஆ இருபத்தி மூன்றாம் ஆண்டு துல்கஜ்ஜி மாதம் பெர இருபத்தி ஆறில் அவங்க சுகம் தொழுது போது ஒருத்தன் ஒரு பதியாக குண்டாக இருந்த ஒரு குண்டன் ஒரு ரெண்டு கூர்முனை உள்ள கத்தியோடு நுழைந்து தொழுது கொண்டிருக்கிற உமரல் இல்லாதவர்களை இடுப்புலையும் அந்த பின்பகுதியிலையும் வயிற்றுலையும் தொப்புல என்ன செய்யறான் கத்தியால வந்து சர மாதிரியா தொழுது கொண்டிருக்கிறவங்களை வந்து குத்துறான் குத்துனது மட்டும் இல்லாம எல்லாம் வந்து மக்கள்லாம் ஒரு எல்லாம் ஒரு சலசலப்பாய் பிடிச்சிருவாங்க யாரெல்லாம் தடுக்க வர்றாங்களோ அவங்களையும் எல்லாம் அது மாதிரி ஒரு பதிமூணு பேரை உள்ள நுழைஞ்சுக்கிட்டே தொழுதுக்குள்ள இருக்கிறாங்க கத்தியார் வாழ்லாம் சீட்டா இருப்பாங்க அவங்க எல்லாம் இருக்கிறாங்க ஒரு ஆயுதத்தோட ஒருத்தன் வந்தாங்கும் போது அது ரவுடி வாட்ட சாட்டமான ஒருத்தன் வரும்பொழுது அதுல கொஞ்சம் சமாளிக்க இயலாது இல்லையா அந்த நேரத்துலையும் உங்களுக்கு என்ன பண்றாங்க கத்தியால குத்துன உடனே பின்னாடி வந்து அப்துல் ரஹ்மான் இருக்காரு முதல் வரிசையில அவரை இழுத்து கொண்டாந்து போங்கிறாங்க அவர் நின்று சாத்தா தொழுகையை முடிக்கிறாரு வரிசையில் இருக்கிற யாருக்கு என்ன நடப்புன்னு தெரியல ஏன்னா தொழுக கண்டிப்பா தொழுகை அப்படி முடிஞ்சு இருந்தால் என்ன என்னன்னு அசம்பிள் ஆயிருப்பாங்க தொழுகை நின்றுகிட்டு இருக்கும் போது டக்குனு அப்துல் ரஹ்மான் அவருடைய குரல் கேட்குது அவங்க என்ன நினைச்சுக்காங்க இதை காத்துக்கிட்டு பிரிஞ்சிருக்கும் போல இருக்கு உள்ளே போயிருக்கேன் வேற ஆள நியமிச்சிருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நினைத்துக் கொண்டு அவங்க வந்து தொழுகிட்டு இருக்காங்க இந்த முன் வரிசையில் இருந்த மக்கள் மாத்திரம் தான் அவங்க ஒரு குழப்பத்தில் அவனை தடுக்கிறாங்க பதிமூணு பேரை அவன் வந்து கத்தியால குத்துனா இந்த பதிமூணு பேர்ல ஸ்பாட்லேயே வந்து ஏழு பேர் இறந்துடுறாங்க இது புகாரில மூவாயிரத்தி எழுநூறாவது கதீசுல நீங்க பாக்கலாம் அதாவது அந்த குத்தப்படும் பொழுது தடுத்த ஒரு பதிமூணு பேர் அவன் குத்துறான் ஏழு பேர் இறந்துடுறாங்க படுகாயத்தோட கொலசிக்கிறாங்க அப்ப உமரில் யாரு அவன் என்ன பண்ணான் தெரியுமா குத்தி விட்டவன ஆகா மக்கள் நம்மளை அப்பதான் ஆகா பெரிய வேலையில அவசரப்பட்டு செஞ்சு விட்டவன் காலி பண்ணிடுவாங்க அவங்கள கத்தியை வச்சிட்டு அவனை அறுத்து தண்ணித்தானே தற்கொலை பண்ணிக்கிறான் அங்குள்ளே அந்த இடத்துல அவனு சேர்ந்து நினைஞ்சான் தன்னை தானே அதிவத அதிகமா விழுந்துடும் சொல்லி அதை விட நினைஞ்சுட்டான் தன்னை தானே தற்கொலையும் பண்ணிக்கிட்டான் இந்த தற்கொலை பண்ணிட்டாங்கற செய்தியும் கூட புகாரியில மூவாயிரத்தி எழுநூறாவது ஹதீஸ்ல இருக்கிறது அப்துல் ரஹ்மான் இவர் அவுபு அவர்களை முதல்ல சப்புல நிப்பாட்டு தொலை வச்சாங்கன்னு சொன்னோம்ல அதுவும் புகாரியில மூவாயிரத்தி எழுநூறாவது ஹதீஸ்ல தான் இருக்குது இது யாரு இவன் கொலை செஞ்சவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அவன் வந்து ஒரு முஸ்லீம் அல்ல முஸ்லீம்லேயே கையினால் அவங்க வந்து கொல்லப்படலை உமரலில்லாதவர்கள் எந்த ஒரு இஸ்லாத்தில் இருந்த வண்ண ஒரு நல்ல ஒரு மனிதனுடைய கையினால் அவங்க கொல்லப்படவே இல்லை இவன் யாருன்னு கேட்டா அபுல் லூலு ஒருத்தர் தான் அவனுடைய பெயர் வந்து பைரோஸ் பட்ட பேர் அபுல் லூலு அவனுடைய பெயர் வந்து பைரோஸ் பேரு இவன் வந்து மஜூசி மஜூசினா நெருப்பை கடவுளாக வணங்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவன் அசல்ல இவன் வந்து இத்தாலிக்காரன் இத்தாலி ரூமி ரோமோ ரோமாபுரியை சேர்ந்தவன் இப்ப சிரியாவை முஸ்லீம்கள் வெற்றி கொண்ட பிறகு சிரியா இருக்கிற சாம் சாம் என்று சொல்லக்கூடிய சாம்ல தான் இப்ப பலஸ்தீனம்லாம் இப்ப சாம்ல தான் இருந்துச்சு பெரிய சாம்ராஜ்யம் சாமுங்கிறது பின்னாடி இப்ப சுருங்கன சாம் தான் இப்ப இருக்கிறது அப்ப சாம் என்ற பகுதியை வந்து இஸ்லாம் வெற்றி கொண்ட பிறகு அங்கே என்ன பண்றாங்கன்னு கேட்டா முகிரா பின் வந்து கவர்னரா நியமிக்கிறாங்க அபுபக்கர் அவங்க என்ன செய்யறாங்க முகிரா பின் சோபா என்பவரை கவர்னரா நியமிக்கிறாங்க அந்த சாம் வெற்றி கொள்ளப்பட்ட உடனே அந்த போரில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் பிடிச்சி அருமையா வைக்கிறாங்கல்ல அந்த காலத்து முறை என்னன்னு கேட்டா ரெண்டு நாட்டுக்கு யுத்தம் நடக்குன்னு வைங்க ஒரு நாடு ஜெயிச்சிருச்சு ஒரு நாடு தோத்துருச்சுன்னு சொன்னா யாரெல்லாம் யுத்தத்துக்கு வந்தாங்களோ அவங்களை பிடிச்சி அருமையா வச்சுக்கிறாங்க ஏன்னா சிறைச்சாலை எல்லாம் கட்டி அவனுக்கு சோறு போட்டா அதெல்லாம் சரிபட்டு வராது சொந்த நாட்டுக்கு அனுப்பி அனுப்பிவிட்டா மறுபடியும் பழைய இடத்துக்கு வருவான் அதனால என்ன பண்ணுவாங்க கேட்டா தங்களுடைய கண்டு சிறை கைதா பிடிச்சி யார் யாரு அடிமையாவது சோறு போட்டுக்குறீங்களோ நீங்க வச்சுக்கிறீங்க சொல்லி ஒவ்வொரு ஆளு கொடுத்துருவாங்க நீ உனக்கு வேணுமா நீ இந்த அடிமை நீ வச்சுக்க நீ இந்த அடிமை நீ வச்சுக்க இந்த கைதி நீ வச்சிக்க என்று பங்கு போட்டு கொடுத்துருவாங்க அவங்க சோத்த போட்டு வேலை வாங்கிடுவாங்க இந்த மாதிரியான நேரத்துல இவன் அந்த சிரியாவை எதிர்த்து நடந்த யுத்தம் இருக்குல்ல அதுல இவன் எதிரணியில இருக்கிறான் யாரு இந்த அபுல் பைரோஸ் வந்து எதிரணியில இருக்கிறான் அவன் வந்து போர்ல தோத்த உடனே அவன் கைதியா பிடிக்கப்படுகிறான் அவன் வந்து முகிராபின் சோபாங்கிற கவர்னர் என்ன பண்றாரு அவர் வந்து தன் கையில தன் வீட்டினுடைய ஊழியனாக வைத்து கொள்கிறாரு வச்ச உடனே அவன் என்ன பண்ணுறான் கேட்டா அவர் திட்ட இருக்கும்போது ரொம்ப நல்ல அழகா ரொம்ப பணிஞ்சு குழஞ்சு ஒரு அவருடைய இதயத்தில் இடம் பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி நடந்து கொள்ள ஆரம்பிக்கிறான் சிறியாவில் இருக்கும் பொழுது அப்போ என்ன பண்றாரு உமரல் இல்லானுக்கு இவர் ஒரு கடினம் அனுப்புகிறார் யார் முகிராஜன் சோபா என்ன கடினம் அனுப்புகிறாருன்னு கேட்டா இந்த பையன் வந்து பை அந்த பையன் இருக்கிறான் இவன் நல்ல ஒரு ஆளு எல்லா வேலையும் தெரிஞ்சவனா இருக்கான் கட்சி வேலை நல்லா தெரியும் கைவினை வேலைப்பாடு இருக்குல்ல அந்த மாதிரி வேலைகள்லாம் இவனுக்கு தெரியும் இரும்புல உள்ள ஒர்க்குகளும் இவனுக்கு நல்லா தெரியும் இவனை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுமா நான் வச்சுக்கிறத விட நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னா பால் தயாரிக்கலாம் வேலை தயாரிக்கலாம் மர சாமான்கள் தயாரிக்கலாம் ஒரு அரசாங்கத்துல இவன் இருந்தானா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ரெக்கமெண்ட் பண்றாரு ரெக்கமெண்ட் பண்ண உடனே உமர் அலி இல்லாம என்ன செஞ்சாங்க அவங்க ஒரு ரூலை வச்சிருந்தாங்க மதீனாவுக்குள்ள ஏதாவது இந்த மாதிரி கைதிகளாக வந்து பிடிக்கப்படுறாங்கல்ல அவங்க யாரையும் அலோவ் பண்ணுவது இல்லை என்ற ஒரு கொள்கையா வச்சிருந்தாங்க மதீனாவில் வந்து இந்த என்ன கைதியா பிடிக்கப்படுறோம் ஏதாவது கொலை பண்ணி கொண்டு போயிருவான் மதீனா தலைநகரம் அது சேஃப்டியா இருக்கணும் இந்த கைதியா பிடிக்கப்பட்டவன் வந்து எதிரணியில் யுத்தத்துக்கு வந்தவன் இவனை கொண்ட ஊருக்குள்ள வச்சு வைங்களேன் ரூட் எடுத்து நாளைக்கு எங்க கொடுப்பான் தலைநகரத்துக்குள்ள எவனையும் வரக்கூடாது அப்படிங்கறதுல உமரில் இல்லாத உறுதியா இருந்தாங்க இவர் முகிலாபின் சூபா எழுதின உடனே இந்த அப்பா சடையில் அவர் அவர் ரொம்ப இறக்கமான ஆளு அவர் அப்துல்லா பின் அப்பாஸ் அவருடைய மக ஒவ்வொரு ரெண்டு பேரும் ரெக்கமெண்ட் வர பாவம் வச்சுக்கிறங்க நல்ல வேலைலாம் எல்லாம் தெரியுமாம்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்த உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு ஆளு உமரலி நானும் நம்பி முதல் முதல்ல இப்பதான் ஒருத்தனை கைதியா இருந்த ஒருத்தனை அப்பதான் மதினாவுக்குள் நுழைக்கிறாங்க அந்த தலைநகரத்தை சேஃப்டி பண்ணுவதில் அவ்வளவு கவனமாக இருந்த உமரலி லான் அவர்கள் இந்த மூணு சஹாபாக்களுடைய பரிந்துரையில இறக்கத்தில் அப்படியே விழுந்து செஞ்சாங்க அவன் அலோ பண்ணிட்டாங்க அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா போர்க்கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் வந்து அவங்க சொந்த தொழில் செய்ய விரும்பினார்களே ஆனால் போர்க்கைதியா பிடிக்கப்பட்டதுனால உங்களை கைதியான பிடிச்சிட்டேன்னு வைங்களேன் நீங்க சொந்த தொழில வேலைக்கு போக விரும்பினால் உங்களை நான் வேலைக்கு அனுப்பிடலாம் அனுப்பிட்டு நீ எனக்கு அடிமையா இருக்கிற காரணத்தினால நீ சம்பாதிக்கிறது இவ்வளவு எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கு பேர் கராஜின்னு பேரு அந்த மாதிரியாக வசூலிக்கக்கூடிய முறையும் அன்றைய சமுதாயத்தில் இருந்தது எல்லா சமுதாயத்திலையும் இஸ்லாம் இதை உண்டாக்கல அன்றைய சமூக அமைப்பில் அடிமையாக பிடிக்கப்பட்டவன் வேலைக்கு போனான்னு சொன்னா அவங்க இருந்து ஒரு தொகை என்ன செய்வாங்க முதலாளி மாறுதல் வசூலி அவன் வேலை போய் சம்பாதிப்பான் இவரில் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறாரு அப்ப காசு கொடுத்து வாங்கின காரணத்தினால அவர் வந்து அவன் சம்பாதிக்கல சின்ன மாசத்துக்கு உழவு கொடுத்துரு டெய்லி உழவு கொடுத்துருவா சொல்லி நிர்ணயிப்பாங்க இவனுக்கு வந்து டெய்லி ரெண்டு திருகம் கொடுக்கணும் நிர்ணயிச்சு வச்சிருந்தாங்க முகிரா என்ன பண்றாரு கேட்டா மாசத்துக்கு நூறு ஆக்குறாரு டெய்லி ரெண்டுன்னா எவ்வளவு ஆச்சு அறுபது ரூபா ஆகுது இவர் மாசத்துக்கு நூறு மூணு ரூபாய்க்கு மேலே ஆகுது ஒரு நாளைக்கு மூணு திருகத்துக்கு மேல ஒரு நாள் மூணு திருகம் மூணு ரூபான்னு வைங்களேன் ரெண்டு ரூபா வரி கேட்டுக்கிட்டு இருந்தவனுக்கு மூன்று ரூபாய் ஆக்கின உடனே இவன் வந்து உமர்லையில் ஆண்டு முறைகிறான் என்னங்க இந்த மாதிரி அவர் வந்து மூன்று ரூபா வந்து வரி வரி கட்ட சொல்றாரு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்றாங்க என்ப்பா உனக்கு நல்ல வருமானம் வருதுல நீ கைவினை வேலையும் செய்ய நீ வந்து அவர் முதலாளி தான் உனக்கு இரும்பு வேலை தெரிகிறது நீ தச்சு வேலையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க நிறைய வேலை வாய்ப்பு நிறைய சம்பாதிக்கிற இதுல வந்து மாசத்துக்கு நூறு ரூபாய் ஒரு பெரிய மேட்டர் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா இதுதான் காரணம் வேற ஒண்ணு இல்ல அற்பமான வேற ஒண்ணு ஒரு அணிக்கு அணி சார்பாகவோ ஒரு எதிரிகள் தூண்டுதல் ஒரு நாட்டுக்கு உதவி அதுக்கு நடந்த உலக கூட இல்லையா ஒரு கொள்கை கோட்பாடுக்கு இல்ல நாற்பது ரூபாய் காசுக்கு நான் வந்த அற்பமா ஒரு நாற்பது ரூபாய் இடைய ஒரு வரிய வரி வரிக்காக வேண்டி நினைச்சிருந்தாங்க இவன் பார்த்துட்டு இருந்தா இவன் இஸ்லாமிய மன்னர்கள் தான் ஈஸியா கொல்லப்படுற மாதிரி நடந்து கொண்டார்கள் ரசூல்லா காலத்துல இருந்து பின்னாடி ரசூல்லாவுக்கு அல்லா பாதுகாத்துக்கு தான் இவங்களுக்கு அல்லாஹ் ஒன்னும் பாதுகாக்கல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும் அல்லாஹ் வந்து பாதுகாக்கிறேன் ரசூல்லாவுக்கு தானே கேரண்டி கொடுத்தான் அபுபக்கருக்கு உமருக்கு கேரண்டி கொடுக்கல இவங்க வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக

யாருப்பா என்னை கொண்டு வந்து அந்த வேதனையில மூணு நாள் வேதனையை அடைந்து தான் இறந்து போறாங்க உடனே சாவல மூணு நாள் வேதனையைப்பட்டு ரத்தம் ஓடி நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நான் செய்கிறாங்க உறவில்லைன்னு இறந்து போறாங்க அப்ப யாருப்பான்னு கேட்ட உடனே இந்த மாதிரி ஒரு மஜூசி ரத்தியை நெருப்பை கடவுளாக வணங்கக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்த உன்னோன்ன அந்த நேரத்திலையும் பாருங்க அவர் அல்ஹம்திரில்லாங்கிறாரு என்ன அலஹம்தில்லா அல்ஹம்திரில்லா ஹில்லதி லம் ஏஜ் அல் மணி ஏதி தி ஏ நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய ஒருவன் கையால் என் மரணத்தை எல்லாம் ஏற்படுத்தவில்லையே என்னை கொன்ற பாவத்தை ஒரு முஸ்லீம் செய்யலையே அதுக்கு எல்லா போன அல்லாவுக்கு சந்தோஷப்படுறாரு நம்மளை கொலை செஞ்சு ஒரு முஸ்லீம் கோல பண்ண அவனுக்கு எவ்வளவு பெரிய தண்டனையா போயிடும் நம்ம சமுதாயத்துல உள்ள ஒருத்தர் நம்ம நம்ம அவநம்பிக்கை ஏற்படல அவருக்கு எவ்வளவு அதுல சந்தோஷம் என்ன வருது மரணத்தினுடைய அளவுக்கு தாக்குதல் நடந்திருக்கிறது அப்ப கூட என்ன சொல்றாரு என்னுடைய மரணத்தை வந்து ஒரு இஸ்லாம் என்று சொல்லி கொள்ளக்கூடியவன் என்னை செய்யலை இஸ்லாத்தில் இல்லைன்னு சொல்லிக் கொண்டிருக்கானே தான் என்னை பண்ணியிருக்கிறான் அல் ஹம்ஜுல் இல்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹுவுக்கு அப்போதானே ஷஹீதுங்கிற அந்தஸ்து கிடைக்கும் இவன் வந்து அரசுல்லா வந்து அ முன்னணி மசிஞ்சு போயிடுறாங்களே புகழ்ந்து இருக்கிறது யாரு ஒரு நபி இருக்கிறாரு ஒரு சித்திக்கு இருக்கிறாரு ரெண்டு ஷகீது இருக்கிறாருன்னு கொல்லை பிறந்து போல ரெண்டு ஷகீதுனால உயிர் உத்தரவார கொல்லப்படுவாருன்னு அர்த்தம் அந்த ரசுல்லாவுடைய முன்னறிவிப்பு நிறைவேறுகிற விதமாக அதுக்கு ஒரு அலக்து இல்லா சொன்னார்கள் என்று புகாரியில் அது மூவாயிரத்தி எழுநூறாவது அதிசல இருக்கிறது இந்த மாதிரியாக உமரலில்லாஹன் அவர்கள் வந்து வந்து குழப்பம் ஏற்படல உமரில் பத்து வருஷம் ஆட்சி காலத்துல உமரலில்லா காலத்தில் குழப்பம் இருந்தால் தலையெடுக்கவே முடியாது ரொம்ப கடும் போக்கு தான் அபுபக்கருக்கு முன்னாடி வந்தா அவர் மாதிரியே இருந்திருக்கிறாரு அவர்கிட்ட சீட்ல வச்சு உட்கார வச்ச உடனே வளையல நெயல குழையல முன் வச்ச கால பின்வச்சல போய் அது எந்த அளவுக்குன்னா ஒரு நாள் கூட விஸ்தீரணமாகாமல் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருந்ததே இல்ல இவர் தான் நேற்று இருந்த அளவுக்கு இன்னைக்கு இருந்தாலும் நாளைக்கு கூட தான் இருக்கும் இல்லை அது வீழ்ந்து கொண்டிருக்கு பாரசீகத்தை வரைக்கும் வந்து சரசியா சார் பாருங்க அங்க இருந்து ஆரம்பிச்சது வாட்டுக்கு என்ன செய்ய சரச வல்லரசு வீழ்த்தி ஒண்ணும் இல்லாம எல்லாத்தையும் தம்மி ஆக்கிவிட்டு இது ஒரு சாம்ராஜ்யம் தான் இருக்குன்னு என்று காட்டுற அளவுக்கு